I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். SSSKL channel. நேற்று கொடுத்த கெஸ்ஸிங் வந்து ஃபெயில் ஆகிடுது. ஆனால் ஒரு விஷயம் கெஸ்ஸிங் சொல்லும்போது சொன்னேன் டபுள்ஸ் வரும் அப்படின்னு. டபுள்ஸ் வந்ததுனால நம்பரெல்லாம் போயிடுச்சு. ஆனால் டபுள்ஸ் தான் வந்தது. ஓகே, இன்னைக்கு கெஸ்ஸிங்கை பார்ப்போம். இது கணக்கு எடுத்துன்னு வந்துருக்கேன். இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும். ரெண்டு நம்பரையும் கூட்டி அதுக்கு பவர் நம்பர் டெய்லி சார்ட்டில் 5 டைரெக்டாக 5 வந்திருக்கும். 5 4 9, அதுக்கு பவரு. 7 2 9 டைரெக்டு. 6 4 10, ரெண்டு நம்பரும் இருக்கும். 0வும் இருக்கும், 5ம் இருக்கும். 9 5 14, அதுக்கு பவர் 9. 6 5 11, 1க்கு பவர் 6. இப்போ 6 4 10 வந்தால் 0 5 ஆல் போலில் வரணும். ஆல் போலில் 0 5 கீழே இருக்கிறது கணக்கு. ஒரு நம்பர் 0 5லேருந்து ஒரு நம்பரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த சார்ட்டு வார சார்ட்டு. இதில் வந்து உள் நம்பரில் 3 வந்தப்பெல்லாம் பாருங்கள் ஒரு ஒரு நம்பர் வந்திருக்கு. ஃபஸ்ட்டில் 3 வந்தப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற 2, அதுக்கு பவர் 7ஆக வந்திருக்குது. அதுக்கடுத்து 3 வந்தப்போ 1 வந்துருக்குது பக்கத்தில். அதுக்கடுத்து 4, அதுக்கு பவர் 6 வந்தது. அதுக்கடுத்தது 3 இங்கே வந்துருக்குது. இந்த 3க்கு பக்கத்தில் 9, டைரெக்டாக 9. அதுக்கடுத்தது 3க்கு 8 வந்துருக்குது. அதுக்கடுத்து டைரெக்டாக 8. இப்போ வந்துக்கிற 3க்கு பக்கத்தில் 9 இருக்குது. இந்த 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா அது பவர் 4. இந்த 9 4 ஆல் போலில் வருது. 0 5 1 தான். இப்போ 9 4 1 எடுத்துருக்குறோம்.
இதுக்கு அடுத்தது வார சார்ட்டு 4Dயில் 9 வரும்போதெல்லாம் நம்பர் என்ன நம்பர் வருதுன்னு எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு 4Dயில் 9 359 775 வந்திருக்குது. அப்போ இந்த 4Dக்கும் பக்கத்தில் ஏ போர்டு நம்பர் அடுத்த நாள் வந்திருக்குது. அதுக்கடுத்த 9க்கு 0 வந்திருக்குது. அதுக்கு அடுத்த நாள் அந்த 0 இருக்குது. அது பவர்லேயும் 5யும் இருக்கும். இதுக்கு அடுத்தது 9க்கு 2, அந்த 2 அடுத்த நாள் 2 போல் இருக்குது. அதுக்கு அடுத்தது 9 பக்கத்தில் 9, அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த 9 பக்கத்தில் 8 இருக்குது. அதுக்கு அடுத்த நாள் 8 இருக்குது, 3 வந்திருக்கும். இப்போ வந்துக்கிற 9 0 இருக்குது. அதுக்கு அடுத்த நாள் வந்து 0 இருக்குது. 0வுக்கு இப்போ வர வேண்டிய ரிசல்ட்டில் மறுபடியும் 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஆல் போர்டு நம்பர் வந்து 0. இது ஆல் போர்டில் 0 வரும். ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கடைசியாக ரெண்டு ரெண்டு பாருங்கள், ஏ போர்டில் தான் வந்துக்குது. 9க்கு 9, 8க்கு 8, இப்போ 0வுக்கு 0 அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆல் போர்டில் 0. ஃபஸ்ட்டு 0 5 எடுத்தோம். இங்கேயும் 0 5 தான். ஆனால் இதில் 0 ஸ்ட்ராங்காக வருது. இது மாத சார்ட்டு. இதில் என்ன மார்க் பண்ணியிருக்கேன்னா ஏபி 26 26 அப்படின்னு நம்பர் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் கடைசி ரிசல்ட்டில் 50 50 அப்படின்னு வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது அக்டோபர் மாதத்தில் 04 04. ஏபி நம்பர் ஏபிலே வரும்போது என்ன ரிசல்ட் வந்திருக்குது அப்படின்னு தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் என்ன நம்பர் வருதுன்னா கீழே 546 ஃபஸ்ட்டில், ரெண்டாவது ரிசல்ட்டுக்கு 833 திரும்ப 1ஆம் தேதி வந்திருக்கு. இப்போ மூணாவது ரிசல்ட்டு, இந்த ரிசல்ட்டு இங்கே பார்க்கும். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டில் இருக்கிற 546க்கு இந்த ரிசல்ட்டு ஒரு 0404 அடிச்சு, இதுக்கு முன்னாடி ஒரு ரிசல்ட்டை விட்டு அதுக்கு மேலே இருக்கிற ரிசல்ட்டில் இருக்கிற 6 கீழே வந்து 6ஆக வந்திருக்கும். அதுவும் சி போர்டில் தான் வந்திருக்கும். 6 சி போர்டில் வந்திருக்கு. இதுக்கு அடுத்தது இந்த ரிசல்ட்டில் 3, இந்த 3 இந்த மறுபடியும் சி போர்டில் தான் வந்திருக்குது. ஆனால் பி போர்ட்லேயும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9, இந்த 9 இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த 9 பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கேயும் ஒரு 9 வந்திருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 9 வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அது சி போர்டில் நிறையா வாய்ப்பு. ஆனால் ஆல் போர்டில் 9 வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் கீழே இருக்கிற 8 மேலே வந்திருக்கும் 1ஆந்தேதியில். இதில் கீழே இருக்கிற 9க்கு பவர் 4 வந்துருக்குது. 69க்கு ஒரு நம்பரை பவர் பண்ணி 46 அப்படின்னு வந்துடுது. இங்கே 8 3, இதை எப்படி பவர் பண்ணாலும் டேரெக்டாக எடுத்தாலும் 8 3 தான் வந்திருக்குது. ஆனால் ஒரு 3 டைரெக்டாக வந்ததுனால ஒரு 8க்கு பவர் பண்ணால் இன்னும் ஒரு 3 வரும். 33 அப்படின்னு ரிசல்ட்டு 833இல் இருக்குது. இங்கே 9 கீழே இருக்கிற 0, அப்போ 0 5, 0வுக்கு 5 பவர், 0 பவர் பண்ணால் 5, 9க்கு பவர் பண்ணால் 4, 4 9 5 0லேருந்து நம்பர் வரணும். இதில் 9 ஸ்ட்ராங்காக வரும். 0 ஸ்ட்ராங்காக வந்ததுன்னா நேராகவே 90 அப்படின்ற நம்பரு 0 9 90ஆக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆல் போலில் 9 அப்படி இல்லை 0 அப்படின்ற நம்பர் இந்த ரூட்டு படி எடுத்துக்கலாம். இது ஒரு ஆல் போலில் 9 0.
ஃபஸ்ட்டில் 5 0 அப்படின்னு எடுத்தோம். அதுக்கு அடுத்தது 0 மட்டும் வரும்னு எடுத்தோம். அதுக்கடுத்தது 9 4 வரும்னு எடுத்தேன். இப்போ 9 வரும் அப்படின்னு எடுத்துருக்கேன், 0 வரும்னு எடுத்துருக்கிறேன். இப்போ இன்றைக்கி ஆட்டத்தில் எப்படி இருந்தாலும் 9 4 5 0 அப்படின்ற நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இந்த சார்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 0 99 3 ரிசல்ட்டு கழித்து அந்த நம்பரு 0 89, 2 நம்பர் வந்துருக்குது. அதுக்கடுத்தது 710 3 ரிசல்ட்டு கழித்து அதுலேருந்து 2 நம்பரு 1 0 வந்துருக்குது. இப்போ இந்த இடத்துலேருந்து ரிசல்ட்டு வரணும். 6 9 அப்படின்னு இருக்குது. இதுலேருந்து 2 நம்பர் வந்ததுன்னா 69 66 அப்படின்ற நம்பர் வரலாம். இல்லை 26 திரும்பி வருது அப்படின்னு பாருங்கள். மேலேருந்து ஒரு நம்பர் சேர்ந்து வருது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சி போர்டில் இருக்கிற 9 இந்த சி போர்டு தான் வந்துக்குது. இங்கே ஏ போர்டில் தான் இருக்குது. இங்கே சி போர்டு இங்கே சி போர்டில் இருக்குது. ஆனால் பி போர்டில் இருக்கிற 1 தான் மாறி ஏ போர்டுக்கு போயிருக்குது. அப்போ இங்கே இருக்கிற சி போர்டு இங்கே சி போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். 6 A board B போர்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இதுலேயும் ஆல் போர்டு 9 6, இந்த 9 மட்டும் சி போர்டு டார்கெட் பண்ணிங்க, ஆல் போர்டு. இதுக்கு அடுத்தது வீக்லி சார்ட்டில் மறுபடியும் தந்துருக்கேன். 390 390 அப்படின்னு ரெண்டு இடத்துல ரிசல்ட்டில் இருக்குது உள்ள. அதுக்கு மேலே நம்பர் பாருங்கள், 304, இங்கேயும் 304 அப்படின்னு வந்திருக்குது. அப்படி வந்தப்போ அடுத்த நாள் ரிசல்ட்டு 095.
மறுபடியும் இங்கே 095 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஒரு நம்பரு 095ன்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து நம்பரு திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதேமாதிரி அடித்தா இங்கே அதேமாதிரி அடிச்சிட்டாங்கன்னா 095 போர்டு மாறலாம். அப்படின்னா பவரில் நம்பரில் கூட பவரில் கூட மாறி வரலாம். நாம் எடுத்துக்கிறது 0594 தான் எடுத்துக்கிறேன். அதனால் இந்த நம்பரை கொண்டு வந்திருக்கேன். இதில் இன்னொரு மெத்தட்லேயும் பார்க்கலாம். அது எப்படின்னா, இந்த 3க்கு மேலே 2 5 இருக்கும். இந்த 2 5ல் ஒரு 5 சி போர்டு வந்துருக்குது. இந்த 3க்கு மேலே 2 9 இருக்குது. இந்த 9 சி போர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த சி போர்டு 9ன்றது 3 சைடில் வருது. 9 ஏமாற்றிட்டாங்கன்னா 4 வரும், அப்படின்னா 9க்கு 6 வரலாம் அப்படின்ட்டு வரும். ஆனால் 9 ஸ்ட்ராங்காக சி போர்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். ஆல் போர்டில் மிஸ் ஆனால் ஆல் போர்டில் 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதில் இன்னொரு கெஸ்ஸிங்கும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே டபுளாக இருக்கிற நம்பரு வருது. அதுக்கு கீழே டபுளாக என்ன நம்பரு? இந்த 0 00 இங்கே ஒரு 0 வந்திருக்கு. இப்போ இங்கே நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா 88 இருக்குது. அந்த 8 ஏ போர்டில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 0 இருக்குது, இந்த இடத்துல ஒரு 4 இருக்குது. இந்த 6 1 அப்படின்ற நம்பரும் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னா இதுக்கு கீழே இருக்கிற 9, இதுக்கு மேலே இருக்கிற 0வையும் எடுத்துக்கங்க, அதுவும் இங்கே வந்திருக்கும். அதேமாதிரி இங்கே இருக்கிற 1, இங்கே இருக்கிற 6, இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சி போர்டில் 9 தான் வருது. ஆனால் 095 ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சி போர்டில் 9 இதுலேயும் வருது. இதில் நம்பர் எடுத்தோம்னா 189ன்னு ஒரு நம்பர் பாக்ஸில் எடுக்கலாம். அது சி போர்டில் 9, ஏ போர்டில் 8 மாற்றிக்கிறேன். 819 அப்படின்னு அங்கே நம்பர் அடிச்சிருக்காங்க. சி போர்டில் 9 வரதுனால 9 வச்சு 819 வரலாம். இல்லை அது பாக்ஸில் கூட வரலாம். இல்லை அப்படி இல்லை மாறி வருது அப்படின்னா 946 அப்படின்ற நம்பருக்கு கூட போகலாம். இது பாக்ஸில் தான் வரும் 946. அப்படி இல்லை 914. இது எப்படின்னா இந்த 9 914 இப்படி எடுத்துருக்கிறேன், 181 இப்படி எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு 9க்கும் இந்த 6 4க்கும் 946 எடுத்துருக்கிறேன். ஃபைனலாக இப்போ இவ்வளோ தான் கெஸ்ஸிங்கு. ஆனால் எப்படி இருந்தாலும் 9 0 அப்படின்ற நம்பர் ஆட்டத்தில் ஏதாவது ஒரு நம்பராவது வரும், இல்லை ரெண்டு நம்பரும் சேர்ந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். 4 போல் 0 9 எடுத்துக்கலாம். 9 வந்தால் 95, 0 வந்தால் 04 அப்படி கூட எடுக்கலாம். இல்லை 09 எடுக்கலாம், 946 எடுக்கலாம். இதில் உங்கள் கெஸ்ஸிங்கில் எது வருதோ அந்த கெஸ்ஸிங்கை எடுத்துக்கோங்க. என்னோடய ஃபைனல் கெஸ்ஸிங்கு நான் இப்போ செட் பண்ணுறேன். இதுதான் ஃபைனல் கெஸ்ஸிங்கை கொடுத்துருக்கேன். ஆல் போல் 09, பேர் வந்து 9450 வச்சு பேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து போர்டில் இந்த நம்பர் வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். ஏ போர்டில் 06லேருந்து ஒரு நம்பரு, பி போர்டில் 04லேருந்து ஒரு நம்பரு, சி போர்டில் மட்டும் 4 நம்பர் கொடுத்துருப்பேன். இன்னும் ஒரு நம்பர் 6 அதில் வருது. ஆனால் 9 4 அப்படின்ற நம்பர் தான் ஸ்ட்ராங்காக வருது அதில்.
கீழே இருக்கிற நம்பர்லாம் டைரெக்டாக தான் போட்டிருக்கேன். அது மாதிரி வந்தால் போட்டு பாக்ஸில் போடணும் போடலாம். இல்லை இதில் எந்த நம்பர் உங்களுக்கு வருதோ அந்த நம்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்ததை பூரா உங்களுக்கு ரூட்டோடு தான் போட்டிருக்கேன். இதில் இன்னும் ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தா ஏபிபிசிஎஸ்சியில் எந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டபுள்ஸில் வர வாய்ப்பு இருக்கும். நேற்றுக்கும் டபுள்ஸு இன்றைக்கும் டபுள்ஸ் வருதான்னு பாருங்கள். அப்படி வந்ததுன்னா, ஏன்னா ஆல் போர்டில் எல்லா போர்ட்லேயுமே 9 0 எனக்கு இருக்குது. 9 0 எல்லா போர்ட்லேயும் இருக்கிறதுனால அந்த டவுட் இருக்குது. இன்னும் ஒரு நம்பர் இதில் மிஸ் ஆகி வருது அப்படின்னா 517 170 இந்த ரெண்டு நம்பர் பாக்ஸில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திப்போம் மீண்டும். இந்த கெஸ்ஸிங் லேட்டாக தான் வந்துருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு செட் ஆகலை. இது வரைக்கும் தான் செட் பண்ணி பார்த்தேன். நேற்றுக்குமே போடலான்னு செட் பண்ணால் நீ நம்பர் செட் ஆகலை எனக்கு. Okay friends, thanks. Friends, Telegram channel ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா டியர் கெஸ்ஸிங் அதில் போடலான்னு, Kl guessing இதுக்கப்புறம் Kl guessing மொதல் நாள் போட்டுடுவேன். அதுக்கு அடுத்தது கெஸ்ஸிங்கில் வந்து எம்சி நம்பர் வந்ததுக்கப்புறம் எதனா கெஸ்ஸிங் நம்பர் கிடச்சிதுன்னா அதை டெலகிராம் குரூப்பில் போடலாம் அப்படின்றதுக்காக டெலகிராம் குரூப்பு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். டியருக்கு கெஸ்ஸிங் வந்ததுனால அதில் போடுவேன். என்ன கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதனோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். கீழே மெசேஜில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அப்போ ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் அதில் குரூப்பில் டியர் கெஸ்ஸிங் அதில் வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து டியர் கெஸ்ஸிங் அதில் போடலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Okay friends, thanks.